என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் விஞ்ஞானத்தை பற்றி நிறைய உங்களோடு பகிர்ந்து உள்ளேன். விஞ்ஞானத்தின் நன்மை தீமை என்பது உலகம் அறியும். ஆனால் நாம் விஞ்ஞானத்திற்கு வயப்பட்டு அதில் உள்ள சபலங்களையும் பலவீனங்களையும் மட்டுமே தொடர்ந்து பின்பற்றி வருகிறது சமூகம் என்பதை இதற்கு முன்னும் நிறைய கவிதைகளில் உங்களுடன் பகிர்ந்து உள்ளேன். இருந்தபோதிலும் விஞ்ஞானத்தை அளவாய் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்பதை சுட்டி காட்டியிருக்கிறேன் இந்த கவிதையில். இந்த கவிதையின் தலைப்பு விஞ்ஞானம் ஆபத்து என்பதை மறவாதே. தலைப்பு விஞ்ஞானம் ஆபத்து என்பதை மறவாதே. தீய சிந்தனைகளுக்கு வை முற்றுப்புள்ளி, தவறினால் அது உனக்கு வைத்துவிடும் கொல்லி. வாலிபனே, மனித இனமே, தீய சிந்தனைகளுக்கு வை முற்றுப்புள்ளி, தவறினால் அது உனக்கு வைத்துவிடும், உங்களுக்கு வைத்துவிடும் கொல்லி. வருகிறேன் தொடர்ந்து சொல்லி, இதை நகைக்காதே எல்லி. மனித இனமே, வாலிப நெஞ்சங்களே, உங்களுக்காக வருகிறேன் தொடர்ந்து சொல்லி, இதை நகைக்காதே எல்லி. கூடுகிறது தீமைகளின் வலிமை, இது யாரால் வரும் கொடுமை. விஞ்ஞானத்தால் கூடுகிறது தீமைகளின் வலிமை, இது யாரால் வரும் கொடுமை. தொடருகிறது இந்த நிலைமை, இதுவா விஞ்ஞானத்தின் புதுமை. தொடருகிறது இந்த நிலைமை, இதுவா விஞ்ஞானத்தின் புதுமை. விஞ்ஞான வரவின் புது யுக்தி, இதனால் கேள்விக்குறியாகிறது அறிவின் சக்தி. விஞ்ஞான வரவின் புது யுக்தி, இதனால் கேள்விக்குறியாகிறது அறிவின் சக்தி. விஞ்ஞானம் என்பது காட்டுத்தீ, சமுதாயமே, மனித இனமே, மறந்துவிட வேண்டாம். விஞ்ஞானம் என்பது காட்டு தீ. ஆனால் இப்போது தெரியாது இதை பற்றி. விஞ்ஞானம் என்பது காட்டு தீ, ஆனால் இப்போது தெரியாது இதை பற்றி. விரைவில் கேடுகள் நாற்புறமும் பற்றி எரியும். அப்போதுதான் மனித இனத்திற்கு புரியும். விரைவில் விஞ்ஞானத்தால் கேடுகள் நான்கு புறமும் பற்றி எரியும். அப்போதுதான் மனித இனத்திற்கு புரியும். அதுவரை நவீனத்தில் நர்த்தனம் ஆடும். இதில்தான் விளையும் கேடும். அதுவரை மனித இனம் நவீனத்தில் நர்த்தனம் ஆடும். இதில்தான் விளையும் கேடும். விஞ்ஞானத்தை அளவாய் பயன்படுத்து, அதனால் வராது ஆபத்து. மனித இனமே, விஞ்ஞானத்தை அளவாய் பயன்படுத்து, தேவைக்கு மட்டும் பயன்படுத்து. ஆனால் அதில் முழுமையாய் மூழ்காதே. விஞ்ஞானம் ஆபத்து என்பதையும் மறவாதே. ஆனால் விஞ்ஞானத்தில் முழுமையாய் மூழ்காதே மனித இனமே. விஞ்ஞானம் ஆபத்து என்பதை மறவாதே. விஞ்ஞானம் வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் அவசியம் என்பதற்கு மாற்று கருத்து சொல்வதற்கு இல்லை. இருப்பினும் அந்த காம மோக தாகம் இவைகளை முன்னிட்டு அதை தவறான வழிகளில் பயன்படுத்த முயற்சித்தேமே ஆனால் அது நல்ல சிந்தனைகளை விழுங்கி கெட்ட சிந்தனைகளை வழங்கி உங்கள் வாழ்க்கையை சிதைத்துவிடும் என்பதை இந்த கவிதையின் மூலம் சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.